அடுத்து யார் கேட்டீங்கன்னா பாலிய ஸ்திரீகளுக்கு புத்திமதி. புதுசா திருமணமானவங்களோ பழைய திருமணமானவங்களோ எல்லாரும் இதுக்குள்ள வர்றாங்க. ஏஜ்னு பார்த்தோம்னா அந்த முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு கீழே உள்ள எல்லாரையும் நீங்க இதுக்குள்ள கொண்டு வந்துருங்க. பாலிய ஸ்திரீகளுக்கான ஒரு ஆலோசனையா என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதை பாருங்க, ஒரு வார்த்தையை மேல முக்கியத்துவப்படுத்திட்டு தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு அப்படி எழுதிட்டு தான் அந்த மேட்டரே வர்றாங்க. அப்ப பாலிய ஸ்திரீகள், திருமணமான பெண்கள் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியத்துவப்படுத்துறாங்க. தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும், புருஷனிடத்துலதான் அன்பா இருக்கணும், பிள்ளைகளிடத்துலதான் அன்பா இருக்கணும். ஏன்னா இது பூரா அன்புட அடுத்தாள் மேலதான் அன்பு செலுத்துது. இன்னைக்கு புருஷனோட அன்பு செலுத்துறது கிடையாது. யார்டையாவது போன போட்டு மணிக்கணக்கா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பிள்ளைகளிடத்துல அன்பு வைக்கிறது கிடையாது. அதை முக்கியத்துவப்படுத்தி எழுதுறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க உங்க புருஷரிடத்துல அன்பு வைக்கணும். புருஷரிடத்துல அன்பு இல்லைன்னா தேவ வசனம் டிவோர்ஸ். டிவோர்ஸ் ஆனா தேவ வசனம் என்ன செய்யப்படும்? தூஷிக்கப்படும். இந்த பாலிய ஸ்திரீகளுக்கு தேவை அடுத்து என்னன்னா கற்புள்ளவர்களாக இருக்கணும். எதை முக்கியத்துவப்படுத்தி எழுதுறாங்கன்னா, உங்க கணவரோட மட்டும்தான் நீங்க சரீரப்பிரகாரமா நீங்க ஐக்கியத்துல இருக்கணும். அதை தாண்டி இன்னொரு ஆடவனோடு நீங்க ஐக்கியப்படுறீங்க பாருங்க, அந்த விஷயத்தை ஆட் பண்ணி எழுதுறாங்க. அதுக்காகத்தான் பாலிய ஸ்திரீகள் கற்புள்ளவர்களா இருக்கணும்னு எழுதுறாங்க. வேற எந்த ஆண்களும் உங்களை தொட நீங்க அனுமதிக்க கூடாதுங்கிற ஆலோசனை எழுதுறாங்க. அடுத்து வீட்டில் தரித்திருக்கிறவர்களாக இருக்கணும். நீங்க எந்த வீடு நீங்கள் வசிக்கிறீங்களோ அந்த வீட்டுல நீங்க தரித்திருக்கணும். வீடு வீடா போய் உட்கார்ந்து கொண்டு பேசக்கூடியவர்களா இருக்கக்கூடாது. அக்கா வீட்டுக்கு போறது, அம்மா வீட்டுக்கு போறது, மாமா வீட்டுக்கு போறது, சித்தப்பா வீட்டுக்கு போறது, இப்படி இருக்கக்கூடாது. வீட்டிலே இதெல்லாம் பெரியவங்க சொல்ற ஆலோசனை தானே. அதை கேட்டிருக்கேன் நான் ஒரு காலத்துல. ஏமா ஒரு பொம்பளை பிள்ளைன்னா வீட்டுல இருக்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது பைபிள் அழகா நமக்கு சொல்லி கொடுக்கிறது. அடுத்து தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கணும்.